வாழப்பாடி அருகே வேலூர் பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு மாநில தலைவர் வக்கீல் ராஜேந்திரன் தேசிய கொடி ஏற்றினார். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வேலூர் பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் 75வது குடியரசு தினத்தில் மாநில தலைவர் வக்கீல் ஆர். ராஜேந்திரன் தேசிய கொடி ஏற்றினார். இதில் சேலம் மாவட்ட பணியாளர் சங்க தலைவர் காந்தி, மாவட்ட பொருளாளர் திருநாவுக்கரசு, ஆலோசனை குழு தலைவர் அறிவழகன், வேலூர் பால் உற்பத்தியாளர் நலசங்க தலைவர் பூபாலன் மற்றும் சங்க பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். அப்போது மாநில தலைவர் வக்கீல் ராஜேந்திரன் கூறியதாவது: கடந்த ஓராண்டில் பால் உற்பத்தியாளர்கள் ஒற்றுமையாக கூறியதின் விளைவாக தமிழக அரசிடம் இருந்து கடந்த ஆண்டு 3 ரூபாய் கொள்முதல் விலையை பெற்றதாகவும், இதை நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்றும், அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி கொடுப்பது போல் பால் உற்பத்தியாளர் பணியாளர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்றும், அவர்களுக்கு பணி வரைமுறை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மாநில தலைவர் வக்கீல் ராஜேந்திரன் கோரிக்கை வைத்துள்ளார்.
பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவராக அண்ணன் அவர்கள் இருந்து அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வெற்றிகரமாக ஊக்கத்தொகையாக லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் வாங்கி கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து வேலூர் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றேன்.
வேலூர் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் நடைபெறுகிற இந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வதில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்கம் பெருமை கொள்கிறது. அதே சமயத்தில் கடந்த ஓராண்டில் பால் உற்பத்தியாளர்கள் ஒற்றுமையாக கூறியதன் விளைவாக தமிழக அரசிடமிருந்து கடந்த ஆண்டு 3 ரூபாய் பால் கொள்முதல் விலை உயர்வு பெற்றோம். இந்த ஆண்டில் தற்போது 3 ரூபாய் ஊக்கத்தொகையாக பெற்றிருக்கிறோம். அரசிடம் இந்த ஊக்கத்தொகை திட்டத்தை கர்நாடகாவைப் போல, குஜராத்தைப் போல தமிழக அரசும் வழங்கிட வேண்டும். ஆண்டுதோறும் போராடுகிற ஒரு சூழ்நிலையை உற்பத்தியாளர்களுக்கு ஏற்படுத்தாமல் அகவிலைப்படி உயர்வு அரசு பணியாளர்களுக்கு வழங்குவதைப் போல இந்த கால்நடை தீவன விலை உயர்வு அடிப்படையில் ஆண்டுதோறும் இந்த ஊக்கத்தொகையை தமிழக அரசு அரசு நிதியிலிருந்து வழங்கி பால் உற்பத்தியாளர்களை பாதுகாத்திட வேண்டும் என்று இந்த இனிய நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன்.
குடியரசு தின நாளில் தமிழக அரசை தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் நலச்சங்கம் சங்கத்தினுடைய பணியாளர்கள் கிராம சங்கங்களிலே ஆண்டு முழுவதும் விடுமுறையின்றி பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கான பணி வரமுறை உள்ளிட்ட தொழிலாளர் நலச் சட்டப்படியான அனைத்து பயன்களையும் வழங்கி அவர்களை இந்த நேரத்திலே அவர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கிட வேண்டும் என்று தமிழக அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான கோரிக்கையை கடந்த 30 ஆண்டு காலமாக தமிழக அரசிடம் கேட்டு வந்திருக்கிறோம். உரிய சட்ட திருத்தம் செய்தால் மட்டுமே அவர்களது பணியை பணி வரன்முறைப்படுத்த இயலும் என்கிற உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை பின்பற்றி அவர்களை பணி வரன்முறைப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசையும் பால்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் ஆணையர் அவர்களையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.